கோவை வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பாக.
Hi all dear cricket lovers, warm welcome to all. Kovai DMK 1,75,000 டோர்னமெண்ட்டோட semi-final battle இருக்கும். இதுதான் இன்னைக்கு டேக்கான கடைசி செமிஃபைனல். இந்த செமிஃபைனல் பேட்டில் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Tiruppur Maximus versus Sagala CC. இதில் வந்து திருப்பூர் மேக்ஸிமஸ் டாஸ் வான் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. சகல சிசிலேருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் வினோத் இருப்பார். இந்த மேட்சுக்கும் சேம் ஃபார்மேட் தான். 7 over match, 4 fielder inside the circle இருக்கணும். இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணதுக்காக பாலர் சங்கர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பாலர் ஓவர் the விக்கெட்லேருந்து first ball இருந்தே இந்த மேட்ச் ஃபயராக ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். Here we go, first ball of the match. First ball நேருக்கு நேராக பலார்னு ஒரு வரேன். ஆனால் ஒன் பிச்சில் ஃபீல்டர் கை போயிருக்கு. இங்கே சிங்கிள். இங்கே சகல சிசி லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷனில் வந்திருக்காங்க. இப்போ நான் ஸ்ட்ரைக் இந்த பேட்ஸ்மேன் வினோத் ஸ்ட்ரைக் எண்டுக்கு வந்திருக்காரு. பால் நம்பர் 2. பேட்டில் ஒரு நிற்க இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே umpire call not out signal வந்திருக்கு. பால் நம்பர் 3. அங்கே நீட்டாக ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. ட்ரோன் பறக்க விட்டுருக்காங்க. இந்த மேட்சை ட்ரோனில் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. பால் நம்பர் 3 சங்கர் டு பிரசாந்த். நல்லா ஃபேஸையும் எடுத்துகிட்டு வந்தார். Beaten. Ball number 5. Good shot, தெளிவான connection, goes for maximum. Out of the park அடிச்சிட்டாரு. இந்த இன்னிங்ஸ் வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் பிரசாந்த் கிளியர் பண்ணியிருக்காரு. Last ball of the first over. டேக்கரில் எடுத்துகிட்டு இருந்தாரு. இங்கே டாட். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over Sagala CC 8 for no loss அடிக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவரை டீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே ரெண்டாவது ஓவர் போட போகிற பிரதீப் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பாலர் அதான் வந்து ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே ஃபர்ஸ்ட் பாலே நீட்டாக டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக நான் செகண்டுக்கு போகிறாரு பேட்ஸ்மேன் வினோத். பால் நம்பர் 2. அங்கே மிஸ்கனெக்ஷன் ஷாட், குட் டேக்கன். இங்கே விஜய் ஃபீல்டர் கரெக்டாக நிற்க வச்சுருந்தாங்க. இங்கே எட்ஜ்னால மாட்டிட்டாரு பேட்ஸ்மேன் பிரசாந்த். இங்கே ஏர்லியாகவே ஃபஸ்ட்டு விக்கெட்டாக லாஸ் பண்ணுறாங்க. இங்கே பிரேக் த்ரூ கொடுக்காரு பவுலர் பிரதீப். ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் விஜய் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். இந்த பாலும் இங்கே டேரக்ட் ஹிட் ஸ்டெம்பில் பட்டு அவை போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் 4. நல்லா மடக்கி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிட்டுருக்கு. அங்கே ஃபீல்டர் மாற்றுக்கு ரஞ்சித் அண்ணா. இங்கே ஒரு சிங்கிள். லாஸ்ட் 2. நல்லா கட் ஷாட். அங்கே ஃபீல்டர் கரெக்டாக நிற்க வச்சுருக்காங்க. இங்கே dot. Last ball of the second over.
அவங்க வெல் பிளேட். இங்கே ஒரு single. At the end of the second over Sagala CC 12 for 1 ஆடி இருக்காங்க. ஓவருக்கு 6 ரன் ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தேர்ட் ஓவர் போட நியூ பிரசன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Prasanna to Vijay, first one. நல்லா கட் ஷாட், கேட்சான்னு பார்த்தா சூப்பரான டேக்கன்காங்க. கல்லி மாதிரி நிற்க வச்சுருந்தாங்க. இங்கே பிரசன்னா வந்தோடனே ஒரு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. இங்கே விஜய் அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டுருக்காரு. செகண்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க சகல சிசி. ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் சைலா வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே நீட்டாக டிஃபென்ஸ் போய் சிங்கிளாக மாற்றுறாங்க. போன பால் வைடு, அகைன் ட்ரை பால். நல்லா ஃபேஸையும் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். பால் நம்பர் 4. நல்லா pull shot, goes for maximum. தூக்கி வெளியவே சொருகியிருக்காரு. ஒரு ஷார்ட் பிச் பால் தவறான பந்து கிடைச்சது, அது தூக்கி வெளியே கடாசி இருக்காரு பேட்ஸ்மேன் வினோத். வினோத் கிளியர் பண்ணுற ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம். பால் நம்பர் 5. நல்லா ஃபேஸ் எடுத்துகிட்டு வந்தார். நல்லா கம்பேக்னு சொல்லலாம் அந்த சிக்ஸுக்கு அப்புறம் பவுலர் பிரசன்னா கிட்ட இருந்து. Last ball of the third over. Again ஒரு லிக்கெட் வேரியேஷன், நல்லா திருகல் பந்து. இங்கே பீட்டன். டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over Sagala CC 20 for 2 ஆடி இருக்காங்க. நாலாவது ஓவர் போட பிரதீப் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். பால் நம்பர் 1. ஷார்ட்டில் மிஸ்கனெக்ஷன், அதனால பவுலர் கைக்கே போயிருக்கு. இங்கே டாட். பால் நம்பர் 2. நல்லா பிஃபோர்ல வந்து இழுத்து போட்டார். இங்கே பீட்டன். தொடர்ந்து 2 பால் டாட் பால் போட்டிருக்காரு Pradeep. Ball number 3. Again ஸ்டார்ட்ல வந்த பால் இங்கே கிரவுண்டோட அடிச்சிருக்காரு. விக்கெட்ல ஒரு சிங்கிள் மட்டும்தான். பால் நம்பர் 4. குட் ஷாட், தெளிவான அடிக்கப்பட்ட பந்து. 6, பெரிய 6, அந்த ரூட்டுக்கு தாண்டி அடிச்சிருக்காரு வினோத். அவர் கிளியர் பண்ற ரெண்டாவது மேக்சிமம். பால் நம்பர் 5. நல்லா ஃபுல்லாக எடுத்துட்டு வந்தாரு. இங்கே beaten. Last ball of the fourth over. Again ஃபுல்லராக வந்தார். இங்கே டாட். டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over 27 ரனுக்கு 2 விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க சகல சிசி. இங்கே அஞ்சாவது ஓவர் போட்ட பவுலர் விஜய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இது வரைக்கும் நல்லா எக்கனாமிக் முறையில் போட்டிருக்க பவுலர். பால் நம்பர் 1. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே ஒரு மிஸ்டைம் ஷாட், கேட்சுக்கான வாய்ப்பு. குட் டேக்கன். இங்கே சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு பவுலர் விஜய். அவரே போட்டு அவரே டேக் பண்ணியிருக்காரு. இங்கே காட்டன் பால் மூலியமாக ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு அவங்க டீமுக்கு. இங்கே சைலா பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காங்க. தேர்ட் விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க Sagala CC. After the wicket loss striking new batsman Henry வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். நல்லா line, beaten. Ball number 4.
ஃபுல்லாக வந்தார். இங்கே பீட்டன் விஜய். அவர் போட்ட நாலு பால் எந்த ரன்னுமே விட்டு கொடுக்காம நல்லா பிடிச்சி கொடுத்து போட்டிருக்காரு. பால் நம்பர் 5, குட் ஷாட். நாலு பால் டாட் பால் போயிருந்தாலும் இந்த பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. நேருக்கு நேராக ஒரு பெரிய ஆறு எடுத்துட்டு வர்றாரு batsman Henry. Last ball of the fifth over. நல்லா லெக் கட் வேரியேஷன் எடுத்துட்டு இருந்தார். இங்கே பீட்டன். டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fifth over 33 for 3 ஆடி இருக்காங்க சகல சிசி. ஆறாவது ஓவர் போட ஹைட் மேன் பிரசன்னா. அவருக்கான ரெண்டாவது over. Ball number 1, Prasanna to Vinod. ஷார்ட்ல மிஸ்கனெக்ஷன். இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் வர்றாங்க. Single. Ball number 2, Prasanna to Henry. Good shot. Lower full toss பாலை தூக்கி வெளியே கடாசி இருக்காரு ஹென்றி. அவர் கிளியர் பண்ணுற ரெண்டாவது மேக்ஸிமம். தேவையான நேரத்தில் ரன்ஸை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பால் நம்பர் 3, அகைன் மடான்னு ஒரு முட்டு. பெரிய ஆறு. வானுயரம் சென்ற பந்து வெளியே கடாசி இருக்காரு. இங்க தொடர்ந்து ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸை கிளியர் பண்ணியிருக்காரு ஹென்றி. அவர் கிளியர் பண்ற மூணாவது maximum. Ball number 5, good shot. Again maximum. தொடர்ந்து மூணு சிக்ஸில் கிளியர் பண்ணியிருக்காரு ஹென்றி. கிரேட் ஷாட். பெரிய ஷாட்ஸ்க்கெலாம் ஈஸியாக கிளியர் பண்ணிட்டு இருக்காரு. பால் நம்பர் 5, அங்கே ஒரு எட்ஜ். Good taken. மூணு சிக்ஸுக்கு அப்புறமே நல்ல கம்பேக்னு சொல்லலாம். இங்கே பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காங்க ஹென்றி. அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்காரு. 9 பால்ல 24 ரன் ஆடிந்தாரு. நாலு மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. ஆஃப்டர் the விக்கெட்ல ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் கெயில் வினோத் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். நல்லா லைன் ஃபேஸி எடுத்துட்டு வந்தார். இங்கே பீட்டன். டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the sixth over 52 for 4 ஆடி இருக்காங்க சகல சிசி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட தன்ராஜ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பால் நம்பர் 1, ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்காங்க. ஃபீல்டர் முகிலன். இங்கே ஒரு சிங்கிள். மிஸ்ஃபீல்ட்னால இன்னொரு ரன் எக்ஸ்ட்ரா ஓடுறாங்க.
லாஸ்ட் பால் நான் செகண்டில் கெயில் வினோத் ரன் அவுட் ஆயிருந்தார். இந்த பாலில் ஒரு ரன் மட்டுமே கவுண்ட் ஆகும். விக்கெட் +1 ஆட் ஆகும். பால் நம்பர் 3. இந்த பால் ஃபுல்லராக வந்தார், காலில் பட்டு இங்கே ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் தீபக் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். நல்லா ஃபேஸ் எடுத்துகிட்டு இருந்தார் இங்கே பீட்டன். Last two. Good shot, நல்லா மடக்கி அடிச்சிருக்காரு. இங்கே விக்கெட்டில் ஒரு single. Last ball of the first innings. ஸ்ட்ரைக்கில் வினோத் இருக்காரு. என்ன பண்ண போறாருன்னு பார்க்கலாம். நல்லா ஒயிட் ஆக்கரில் வந்த பால் கேப்பில் போயிட்டு இருக்கு. அங்கே ஒரு பவுண்ட்ரி. இந்த பவுண்டரியோட இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறாங்க சகல சிசி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் சகல சிசி 58 ரனுக்கு 5 விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. 59 ரன் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க திருப்பூர் மேக்ஸிமஸுக்கு. ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் 60 ரன் டார்கெட் செஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் சிவலிங்கம் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரதீப் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட பவுலர் கௌதம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சாரிங்க, அம்பையர் இப்போ தான் செக் பண்ணி சொன்னார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 59 ரன் அடிச்சிருந்தாங்க. 60 ரன் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க திருப்பூர் மேக்ஸிமஸ்க்கு. பால் நம்பர் 1. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு லீடிங் எஜ்ஜில் போயிட்டுருக்கு. நோ மேன்ஸ் லேண்டில் வந்திருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் 2. இந்த பால் ஃபுல்லாக வந்தார், நேருக்கு நேராக கிளியர் பண்ணியிருக்காரு. கோஸ் ஃபார் மேக்ஸிமம். பெரிய ஆறு எடுத்துட்டு வராரு பேட்ஸ்மேன் பிரதீப். அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால். பால் நம்பர் 3. அங்கே எட்ஜ், எட்ஜ் அண்ட் கான். பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காங்க. அந்த சிக்ஸுக்கு அப்புறமே நல்ல கம்பேக் சொல்லலாம் பவுலர் கௌதம் கிட்ட இருந்து. இங்கே ஏர்லியே ஃபர்ஸ்ட் விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க திருப்பூர் மேக்ஸிமஸ். ஆஃப்டர் விக்கெட் லாஸ் ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் அறந்தாங்கி விக்கி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். காலில் பட்டிருக்கு. இந்த பாலும் டாட்டுங்க. பால் நம்பர் 5. டைமிங் இல்லை, டிஸ்டன்ஸ் போகலை, அதனால் இந்த கேட்சை டேக் பண்ணுறாங்க. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ரெண்டு விக்கெட்டை ஏர்லியாவே லாஸ் பண்ணுறாங்க திருப்பூர் மேக்ஸிமஸ். இங்கே கௌதம் டேக் பண்ணுற ரெண்டாவது விக்கெட். ஆஃப்டர் விக்கெட் லாஸ் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் முகிலன் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். குட் பால். இங்கே ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over Tiruppur Maximus 7 for 2 ஆடி இருக்காங்க. இங்கே ரெண்டாவது ஓவர் போட மணப்பாறை ஹென்றி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. குட் ஷாட்ஸ். ஸ்லாட்டில் விழுந்த பால் நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு. கோஸ் ஃபார் மேக்ஸிமம். பெரிய ஆறு. சிவலிங்கம் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் பார்க்குறோம் இந்த இன்னிங்ஸில்.
Ball number 2. Good shot, நல்ல connection, goes for boundary. One பிச்சில் பவுண்ட்ரி போயிருக்கு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலுமே ஒரு 4 ஒரு 6னு 10 ரன் எடுத்துகிட்டு வந்து எக்ஸ்பென்சிவாக மாற்றுறாங்க. பவுலர் மேலே ப்ரெஷரை போட்டிருக்காரு பேட்ஸ்மேன் சிவலிங்கம். பால் நம்பர் 3 நல்லா இன்சைட் அவுட் ஷாட் நல்லா அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிட்டுருக்கு. இங்கே பவுண்ட்ரி, பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரிஸை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. Last ball of the second over. அங்கே ரிவர்ஸ் ஹீட்டில் திரும்பி கனெக்ட் பண்ணிட்டாரு. Goes for boundary. இந்த மூணு பவுண்டரிஸை கிளியர் பண்ணியிருக்காரு. இந்த ஓவர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக மாறி இருக்கு. At the end of the second over Tirupur Maximus 25 for 2 ஆடி இருக்காங்க. இங்கே தேர்ட் ஓவர் போட பால் கௌதம் வந்திருந்தார். அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பால் ஒயிட், அகைன் ரீபால் வரணும். அங்கே நீட்டாக ஒரு டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. ஒரு quick single. Ball number 2 Gautham to Sivalingam. இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. லாங் ஆனில் ஒரு சிங்கிள். பால் நம்பர் 3 நல்லா இழுத்து போட்டார். இங்கே பீட்டன். பால் நம்பர் 4 ஸ்லாட்ல விழுந்த பால் கோஸ் ஃபார் நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு. மேக்ஸிமம் பெரிய ஆறு, லாங் ஆன்ல சூப்பராக கிளியர் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன் முகிலன். பால் நம்பர் 5 அங்கே நோ மென்ஷனில் போயிட்டு இருக்கு. பால் நல்லா குத்தி டேன் ஆகுது. இங்கே ஒரு பவுண்டரி. கடைசி ரெண்டு பால்ல ஒரு 4 ஒரு 6னு 10 ரன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. Last ball of the third over. நல்லா இழுத்து போட்டார். இங்கே டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over Tirupur Maximus 38 for 2 ஆடி இருக்காங்க. இன்னும் 24 பாலுக்கு 22 ரன் ஆடணும். இங்கே நாலாவது ஓவர் போட பிரசாந்த் வந்திருக்காரு. பால் நம்பர் 1. ஃபர்ஸ்ட் பாலே நல்லா லெக் கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். போன பால் வைடு, அகைன் ரீபால். இங்கே ஸ்டம்ப் லைனில் எடுத்துகிட்டு வந்தார். காலில் பட்டாவே வந்திருக்கு. டாட். பால் நம்பர் 3 அந்த பால் ஃபுல்லராக வந்தார். இங்கே கிரவுண்டடாக ஒரு சிங்கிள் மட்டும் ஓடுறாங்க. பால் நம்பர் 4 நல்லா லெக் கட் வேரியேஷன். இங்கே பீட்டன். லாஸ்ட் 2 எகைன் கரெக்டாக இடத்துல குத்தி திருப்புறாரு. அதனால் பேட்ஸ்மேன் கரெக்டாக கணிக்க முடியல. அதனால் இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பால் போட்டிருக்காரு. போன பால் வைடு, அகைன் ரீபால். அகைன் இங்கே பீட்டன். தொடர்ந்து 3 பால் டாட் பால் போட்டிருக்காரு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 4 ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் 42 ரனுக்கு 2 விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் 18 பாலுக்கு 18 ரன் ஆடணும். பால் நம்பர் 1 சிபி 2 சிவலிங்கம். இங்கே லோயர் ஃபுல் டாஸை போட்டார். நேருக்கு நேராக ஒரு single. Ball number 2 Sibi to Mugilan. Good shot. இங்கே நேருக்கு நேராக கிளியர் பண்ணியிருக்காரு. மேக்ஸிமம் பெரிய ஆறு ஃப்ளாட்டாக கிளியர் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன் முகிலன். ப்ரெஷர் ரிலீஃப் ஷாட்டாக இருந்திருக்கு.
Ball number 3, good good ball. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் வர்றாங்க. பால் நம்பர் 4, இங்கே ஸ்டிக்குக்கு மேலே வந்திருக்கு. இங்கே டாட். Last 2, good ball. இந்த பால் எந்த ரன்னும் இல்லை, dot. At the end of the fifth over 50 for 2 ஆடி இருக்காங்க திருப்பூர் மேக்சிமஸ். இன்னும் 12 பாலுக்கு 10 ரன் ஆடணும். ஆறாவது ஓவர் போட பவுலர் பிரசாந்த் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கே பைஸில் ஒரு சிங்கிள் வர்றாங்க. பால் நம்பர் 2, அங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. இங்கே கிரவுண்டடாக போயிட்டுருக்கு. ட்ரான்ஸ்ஃபர், இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் 3, அங்கே நீட்டாக தொட்டு விட்டுட்டு ஒரு சிங்கிள் வர்றாங்க. இங்கே தொடர்ந்து 3 பால்ல 3 சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. பால் நம்பர் 4, அங்கே லோயர் ஃபுல் டாஸாக போட்டார். தவறான பந்து, அதுக்கான பனிஷ்மெண்ட்டை பார்க்குறோம். மேக்சிமம் பெரிய 6 சிவலிங்கம் பேட்லேருந்து வருது. இந்த 6ஓட மேட்ச் டை ஆகுது. இன்னும் ஒரு ரன் அடித்தா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க Tiruppur Maximus. Ball number 5, good shot. இங்கே ஒரு சிங்கிள் ஓடுறாங்க. இந்த சிங்கிளோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க திருப்பூர் மேக்சிமஸ். திருப்பூர் மேக்சிமஸ் 8 விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி ஃபைனலுக்குள்ளே என்ட்ராகிறாங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே நல்லா தான் ஆடினாங்க சகல சிசி. பவுலிங்கில் கொஞ்சம் நிறைய ரன்ஸை கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த மேட்சை லாஸ் பண்ணுறாங்க. இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்.